இந்த வண்டி சென்னை சென்ட்ரல்லேருந்து டிபார்ச்சர் ஆகுதுங்க இந்த லோக்கல் TRAIN. அட ஆமாங்க, இந்த லோக்கல் TRAIN பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலில் ஒரு 10:35க்கு எடுத்து ஒரு 12 மணி வாக்கில் இட்டுன்னு போயிட்டு உங்களை ARAKKONAM reach பண்ண வச்சிடறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் மட்டும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சாட்டர்டே சண்டே இந்த வண்டி இல்லை. இந்த வண்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு கேட்டிங்கன்னா, இந்த பிருந்தாவனம் கோவை மார்னிங்கில் வந்து இந்த ட்ரெயினை விட்டுட்டிங்கன்னா இந்த வண்டி டைமிங் கரெக்டாக இருக்கும் ஒரு 10:35க்கு. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பித்திரகுண்டால இருந்து அரக்கோணத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வண்டிக்கு ஸ்டேஷன்லேயே வச்சு க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சிடுறாங்க. இந்த வண்டி பித்திரகுண்டா மெமுவோட ரேக் ஷேரிங் பண்ணுது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து தான் எப்போவுமே டிபார்ச்சர் ஆகும், சென்னை சபர்பன்லேருந்து டிபார்ச்சர் ஆகாது. இந்த வண்டி டோட்டல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 69 கிலோமீட்டர் 1 hour 30 minutes எடுத்துக்குது இந்த மெமு. இந்த மெமு பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜ் எவ்வளோ பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ARAKKONAM வெறும் 20 ரூபாய் மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த வண்டி நீங்கள் இப்போ சூப்பராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் கூட்டமே இல்லைங்க. இந்த வீடியோ நம்ம சேனலில் ஃபுல் வீடியோவாக இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க கைஸ்.